உங்களுடைய மனமும் உங்களுடைய இதயமும் தொடர்ச்சியாக செம்மைப்படுத்தப்பட்டு இன்னும் நீங்கள் மேலே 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 முன்னேறி செல்லும் பொழுது, நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ ஒரு தகவல் ஒன்று நெட்டில் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு மழை மேகத்துக்கு 8000 10,000 அடி கீழே இருக்கும்போது நம்ம மேலே பார்த்துட்டு இருப்போம், நம்ம மேலே அது மழை பெஞ்சிட்டு இருக்கும். ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் அதை தாண்டி போகும்போது அந்த ஃப்ளைட்டு அது மழை மேகத்தின் மூலமாக போகும், இல்லை கொஞ்சம் உயர நிலைமைக்கு போகும். அது ஒரு 14 15 20 கிலோமீட்டர் உயரத்தில் போகும்போது அதை தாண்டி போயிடும். ஆனால் உங்களுக்கு அது பக்கத்தில் தெரியும். ஆனால் இந்த சேட்டலைட்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க இல்லையா, சேட்டலைட்டோட உயரம் எவ்வளோ பேருக்கு தெரியும்? எங்கே இருக்குது? 400 கிலோமீட்டர் மேலே இருக்குது. அங்கே பார்க்கும்போது அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய மேகங்களோ மற்ற விஷயங்களோ எது இங்கே இவ்வளோ பெரிய சில நேரங்கள் அழிவை உருவாக்குகிறதோ, தண்ணீர் தேங்கி அது மேலேருந்து பார்க்கும்போது இத்தினூண்டா தெரியும்.